வலங்கை உய்யகொண்டார்கள் ஒரு பழங்கால நாடார் உட்பிரிவு. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் உய்யகொண்டார்களுடன் தொடர்புடைய பல பண்டைய வரலாற்று ஆவணங்களை கண்டுபிடித்துள்ளனர். நாடார்களின் வரலாற்றை புரிந்து கொள்ள இந்த ஆவணங்கள் இன்றியமையாதவை. இந்த காணொளி வலங்கை உய்யகொண்டார்களின் சில முக்கிய வரலாற்று ஆவணங்களை விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. சோழர்கள் தங்கள் நாட்டை பல மாகாணங்களாக பிரித்தனர். இந்த மாகாணங்கள் சோழ பேரரசர் ராஜ ராஜ சோழன் பயன்படுத்திய பட்டங்களின் பெயரால் அழைக்கப்பட்டன. இந்த பட்டங்கள் சோழ பேரரசரின் குலத்தின் பெயர்களாக இருக்கலாம் அல்லது சோழ பேரரசரின் பெயர்களாக கூட இருக்கலாம். உய்யக்கொண்ட வளநாடு அத்தகைய ஒரு மாகாணமாகும். உய்யக்கொண்டார் என்ற சொற்கூறு முதலாம் ராஜ ராஜ சோழன் பயன்படுத்திய பட்டங்களில் ஒன்றாகும். சுந்தர பாண்டியன் காலத்தைச் சேர்ந்த பழங்கால கல்வெட்டின்படி உய்யக்கொண்டார் வளநாட்டை ஆண்ட அகலங்கா நாடாழ்வர் அரச குடும்ப நிலங்களை சொந்தமாக்கிக் கொள்ள உரிமை கொண்டிருந்தார். அகலங்கா நாடாழ்வார் தனது வெறும் கைகளால் போர்களை வென்றதாக கல்வெட்டு மேலும் கூறுகிறது. இந்த தகவல் உய்யக்கொண்டார் வளநாடு சோழர்களின் வழித்தோன்றல்களால் ஆளப்பட்டது என்பதை நிரூபிக்கிறது. ஏனாதிநாதர் என்பவர் 63 சைவ நாயன்மார்களில் ஒருவர். ஏனாதிநாதர் ஈழச்சான்றார் என்ற பண்டைய சான்றோர் உட்பிரிவைச் சேர்ந்தவர். ஈழச்சான்றார்களின் பாரம்பரிய தொழில் போர்க்கலை கற்பிப்பதாகும். ஏனாதிநாதர் பிறந்த இடம் ஏனனூர். ஏனனூர் உய்யக்கொண்ட வளநாட்டின் ஒரு பகுதியாக இருந்தது. முதலாம் இராஜ ராஜ சோழனின் புகழுரையின்படி உய்யக்கொண்ட வளநாட்டின் ஆட்சியாளர் ஒரு போர் குலத்தைச் சேர்ந்தவர் மற்றும் அவர் அம்பர் நாடன் என்று அழைக்கப்பட்டார். பல்வேறு சான்றோர் வரலாற்று ஆவணங்களின்படி நாடாழ்வர் என்ற பட்டம் சான்றோர்கள் பயன்படுத்திய பட்டங்களில் ஒன்றாகும். நாடாழ்வர் என்ற பட்டம் படிப்படியாக நாடார் ஆனது என்று பிரபல தொல்லியல் ஆய்வாளர் எஸ். ராமச்சந்திரன் கூறுகிறார். நாடன் என்ற பட்டமும் பழங்காலத்திலிருந்தே சான்றோர் சமூகத்தால் பயன்படுத்தப்பட்டது. இந்த சான்றுகள் உய்யக்கொண்ட வளநாட்டு ஆட்சியாளர்களுக்கும் சான்றோர்களுக்கும் உள்ள தொடர்பை உணர்த்துகிறது. 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கழுகுமலை கல்வெட்டு பவித்ரமாணிக்கபுரத்தைச் சேர்ந்த ஒரு உய்யக்கொண்டாருக்கு பாதி நிலத்தை சொந்தமாக வைத்திருக்கும் உரிமையும் மீதி நிலத்தை கோயிலுக்கு அளிக்கும் உரிமையும் இருந்தது என்று கூறுகிறது. இந்த உய்யக்கொண்டார் நில உரிமையாளர் அரச பரம்பரையை சேர்ந்தவர் என்று கல்வெட்டு மேலும் கூறுகிறது. பெரம்பலூர் மாவட்டம் சிங்களாந்தபுரத்தைச் சேர்ந்த 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு ஒரு வலங்கை உய்யக்கொண்டார் வீரக்கொடி வேளாளர் ஒருவரை அவரது இராணுவ பணிகளுக்காக கௌரவித்ததாக கூறுகிறது. இந்த கல்வெட்டில் செங்கோல் தேவி என்ற பட்டம் குறிப்பிடப்பட்டுள்ளது. 17ஆம் நூற்றாண்டின் சான்றோர் வரலாற்று வில்லுப்பாடலான வலங்கை மாலை செங்கோல் தேவி என்ற பட்டம் உய்யக்கொண்டார் பட்டங்களில் ஒன்று என்று கூறுகிறது. இந்த பட்டம் வலங்கை உய்யக்கொண்டார்களுக்கு அரச குடும்ப உறுப்பினர்களின் அதிகாரம் இருந்ததை உறுதிப்படுத்துகிறது என்று தொல்லியல் ஆய்வாளர் ராமச்சந்திரன் கூறுகிறார். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னூரில் உள்ள 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டின்படி வலங்கை உய்யக்கொண்டார்கள் இப்பகுதி கோயில்களுக்கு சொத்துக்களை தானமாக அளித்துள்ளனர்.
கோயிலின் மண்டபங்கள் கட்டுவதற்கு உய்யகொண்டார்களே காரணம் என்று கல்வெட்டு மேலும் கூறுகிறது. விக்ரமசிங்கபுரம் கல்வெட்டின்படி வலங்கை உய்யகொண்டார்கள் நாயக்கர் ஆட்சியின் போது தங்கள் முந்தைய முக்கியத்துவத்தை இழந்தனர். 17ஆம் நூற்றாண்டின் கல்வெட்டின்படி நாயக்கர் அரசர் பிரதிநிதியான வடமலையப்ப பிள்ளை சிவந்தி நாடன் என்ற வலங்கை உய்யக்கொண்டார் ஒருவரை கௌரவித்தார். இந்த உய்யக்கொண்டாருக்கு சிறப்பு வரிச்சலுகைகளை வடமலையப்பன் வழங்கியதாக கல்வெட்டு கூறுகிறது. இந்த உய்யக்கொண்டார் பெரும்பற்று என்ற பட்டத்தை தக்கவைக்க வடமலையப்ப பிள்ளை அனுமதித்ததாக கல்வெட்டு மேலும் கூறுகிறது. பெரும்பற்று என்ற சொல்லுக்கு போர் வீரர்களுக்குச் சொந்தமான நிலங்கள் என்று பொருள். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் பெரும்பற்று என்ற பெயரில் பல கிராமங்கள் உள்ளன. மேலும் இந்த கிராமங்களில் நாடார் மக்கள் அதிகமாக உள்ளனர். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் பல 17ஆம் நூற்றாண்டு சான்றோர் வரலாற்று ஆவணங்களை கண்டுபிடித்தனர். இந்த ஆவணங்களில் சில சான்றோர் சமூகத்தின் புகழ்பாடுகிற கவிதைகள். 17ஆம் நூற்றாண்டின் வில்லுப்பாட்டு வலங்கை மாலை வலங்கை உய்யகொண்டார்களை பற்றிய நுணுக்கமான வரலாற்று விவரங்களை கொண்டுள்ளது. உதாரணமாக அமராவதியின் தலைவர்கள் என்ற பட்டம் உய்யகொண்டார்களால் பயன்படுத்தப்பட்டது என்று வலங்கை மாலை குறிப்பிடுகிறது. அமராவதியின் தலைவர்கள் என்ற பட்டம் அனைத்து பண்டைய உய்யகொண்ட வரலாற்று ஆவணங்களிலும் காணலாம். வலங்கை உய்யகொண்டார்களுக்கு பூவேந்திய சோழன் என்ற பட்டம் வழங்கப்பட்டதாக வலங்கை மாலை குறிப்பிடுகிறது. வலங்கை மாலை வழங்கும் தகவல்களின்படி சேர சோழ மன்னர்கள் சான்றோர் குலத்தின் வழித்தோன்றல்கள். 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சீவலமாறன் கதை என்ற நூலின்படி உய்யகொண்டார்கள் சூரிய குலத்தைச் சேர்ந்தவர்கள். உய்யகொண்டார்களைப் போலவே சோழர்களும் சூரிய குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது நன்கு நிறுவப்பட்ட உண்மை. இந்த சான்றுகளைக் கொண்டு உய்யகொண்டார்களும் சோழர்களும் உறவினர்கள் என்பது தெளிவாகிறது. 18ஆம் நூற்றாண்டின் கொடுங்கல்லூர் செப்புத் தகடு ஆவணம் இந்த காலகட்டத்தின் வலங்கை உய்யகொண்டார்கள் சான்றோர்கள் அல்லது நாடார்கள் என அழைக்கப்பட்டதாக கூறுகிறது. நாடார்களும் உய்யகொண்டார்களும் ஒரே இனம் என்பதை இது தெளிவாக நிரூபிக்கிறது. இதுபோல பல சான்றோர் வரலாற்று ஆதாரங்களின்படி சான்றோரும் அல்லது சான்றாரும் இன்றைய நாடார்களும் ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது நிரூபணமாகிறது. வலங்கை உய்யகொண்டார்களின் வரலாறு நாடார்களின் புகழ்பெற்ற கடந்த காலத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. ஒவ்வொரு நாடாருக்கும் வலங்கை உய்யகொண்டார்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நாடார்களின் பழங்கால வரலாறு தமிழ்நாடு வரலாற்றின் ஒரு பகுதியாக மாறுவதை நாடார்கள் உறுதி செய்ய வேண்டும். இந்த காணொளிக்கான குறிப்பு பக்கங்களை படிக்க இந்த இடுகையில் இணைக்கப்பட்டுள்ள இணைப்பை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.